வேங்கை வீர விளையாட்டு பேரவை மர வியாபாரி கெனடி மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanathan சிறப்பா ஒரு அண்டா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பார். மகேஸ்வரி சண்முகநாதன் ஒன்றிய குழு தலைவர் ஊராட்சி அறந்தாங்கி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகம் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. பரணி கார்த்திகேயன் சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. கவுன்சிலர் தங்கராஜ், கூடுவாஞ்சேரி கவுன்சிலர் தங்கராஜ் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஆலடி உயர சுழல் கோப்பை காத்திருக்குப்பா.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு
தி கேக் வாக் பேக்கரி சார்பாக கூடலூர் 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 சதீஷ் மாடுப்பா.
எம் சகாதேவன் வழங்கும் சில்வர் அண்டா.
மாட்டின் பெயர் கட்டப்பா. கட்டப்பா சூப்பர். கட்டப்பானா கட்டப்பா தான்.
மாடுப்பா. வடக்கிப்பட்டி சண்டியர் அருண் மாடு. அருமையான வீரர், அருமையான கலை, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர், அருமையா பிடிச்சிங்க. வழங்கும் ஒரு அண்டா. திருச்சி புதூர் சதீஷ் மாடுப்பா. புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், அருமையான வீரர். வீரர் ராசியமங்கலம் ராமலிங்க மாடுப்பா. ராசியமங்கலம் ராமலிங்க மாடு. பன்னீர்செல்வம் மண்ணினுடைய பன்னீர்செல்வம் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர், அருமையான மாடு. தொண்டைமான் குடியிருப்பு ராஜா கமலேஷ் மாடு. ஆறுமுக முனிக்கோயில் மாடுப்பா.
நம்பர் பதினாலு ஒரு மாடு பிடிச்சிருக்காரு, நோட் பண்ணுங்க.
சூப்பர், அருமையான மாடு. மா அண்ணே பரிசு இருக்கா? நான் கொடுத்துட்டேன். மழை இருக்கா? ஃபுல்லா இருக்கு. வெட்டி விடுங்க, வேகமா வெட்டி விடுங்கண்ணே. கடைசி மாடு இந்த பேச்சுக்கு. கீழாத்தூர் ராம் பாரதிக்கு வந்த மாடு. வேங்கை வீர விளையாட்டு பேரவை சேகர் மாடு. தம்பி தம்பி விட்டுற விட்டுறா, இதெல்லாம் நோட் பண்ண முடியாது தம்பி, இதெல்லாம் கணக்குல வராது.
தம்பி ஓட்டிட்டு போப்பா.
மாண்புமிகு சுற்றுச்சூழல் நம்பம்பட்டி சிவா மாடு கருடன். அரையப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துறை மலர்வழி சர்பாந்த மாடுப்பா. அரையப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துறை மலர்வழி சர்பாந்த மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சர்பா ஒரு அண்டா. பரணி ஏ கார்த்திகேயன் சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. இதான் கடைசி மாடு. அப்படின்னு நிப்பாட்டுங்கண்ணே. எல்லாரும் வெளியில போங்க. நம்பர் சொல்லி கூப்பிடுற மட்டும் வாங்க. எல்லாரும் வெளியில போங்க. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. அண்ணே புடிங்க. சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா.
இந்த வெள்ளை கலர் டிஷர்ட் நம்பர் சொல்றால தவிர மத்தெல்லாம் வெளில போயிருங்க. கருப்பர் மாடு வன்னியன் விடுதி சக்திவேலுக்கு வந்த மாடுப்பா. வன்னியன் விடுதி சக்திவேலுக்கு வந்த மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். தீத்தனப்பட்டி முருகேசனோட வேட்டையன். பூக்கா குமார் வன்னியன் விடுதி குமார் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், பார்த்து புடி, அருமையான மாடு. ரோலெக்ஸ் கணேசன் கார்த்திக், எஸ்பி கணேசன் கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு, ஒரு பேக் ஒண்ணு கொடுங்க, ஒரு பேக், ஒரு பட்டு புடவை, ஒரு பேக். மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடுங்க மாடு.
ஏன் கிளம்பு கிளம்பு.
வன்னியன் விடுதி துறை வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடோட துருவன். பரணி ஈய கார்த்திகேயன் ஒன்றிய பெருந்தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. செந்தில்குமார் சர்பா ஒரு அண்டா. தங்கராஜ் அதிமுக கூடுவாஞ்சேரி கவுன்சிலர் வழங்கும் ரொக்க பரிசு.
ஆன் பண்ணிட்டியாடா? அப்படியே ஆன் பண்ணி பிடிச்சிக்க.
வன்னியன் விடுதி சதாசிவத்துக்கு வந்த மாடு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான காடு வெட்டியார் பாஸ்கர் மாடுப்பா. மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனான் சிறப்பா ஒரு அண்டாப்பா. ஆர்ம்ஸ் பேங்க் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. வாடா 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 காரிக்கால வாடா. வன்னியன் விடுதி அதிர்றது மாதிரி சிறப்பா ஜல்லிக்கட்டு தரமா போயிட்டு இருக்கு. மற்ற ஊர்ல உள்ளது மாதிரி புதுக்கோட்டையில் உள்ள மாடுபிடி வீரர்கள் நல்லா சொல்றதை கேட்டு பிடிப்பீங்க, அழகான பிடிப்பீங்க. ஒரு ஆள் மட்டும் கொம்ப பிடிக்காது. இப்பதான் பெருமையா பேசுனேன். அருமையான மாடு, அருமையான மாடு உள்ள நிக்குது. வன்னியன் விடுதி கிராமத்து சார்பா ஒரு அண்டா. இந்த இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு நிமிடம், இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு நிமிடம். மாடு வெற்றி பெற்றது, புடியில திருப்தி இல்ல.
கொம்பு ரொம்ப கொம்பு ஈட்டி மாதிரி போகுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க. பாச்சிக்கோட்டை விருமாண்டி குரூப் சின்னப்பா சின்னப்பா மாடுப்பா.
Hello hello.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ஒரு அண்டா. அருமையான மாடு, யார் மாடுன்னு தெரியல, சீட்டை கொடுக்க. இந்த மாடு Thiruvarankulam Bala groups K K Mani மாடுப்பா. Thiruvarankulam Bala groups K K Mani மாடு. அரையப்பட்டி காசு அருணாச்சலம் சிறப்பு ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான கலை வீரர். இரு தம்பி, இரு நோட் பண்ண இரு தம்பி.
புடிப்பா, ரெண்டு பேரும் பிடிச்சா விட்டுறணும்ல.
வன்னியன் விடுதி ராமையாவுக்கு வந்த மாடு, ஆர்டிஆர் குரூப்ஸ்க்கு வந்த மாடு, சம்பட்டி விடுதி அடைக்கல மாடுப்பா. ராப்புசல் குப்பத்துப்படி சி கே செல்வகுமார் மாடு வெல்ல மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ஒரு அண்டா. கரூர் மதியழகன் வழங்கும் ஒரு பட்டுச்சேலை பேக்கு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பாண்டிக்கு அந்த மாடுப்பா, புரிஞ்சு பாரு. கூமா சாமிக்கு வன்னியன் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. வாடா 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 தங்கப்புள்ள வாடா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வீரர் போய் மாட்டை பிடிப்பாரு.
அந்த பக்கம் போங்கய்யா, மாட்டுக்காரர் அங்க போங்கய்யா.
போ, எல்லா கூட்டுக்கு அங்கிட்டு போ.
இல்லைன்னா மாட்டுக்கு பரிசு இல்ல,
மாட்டுக்கு பரிசு வேணும்னா எல்லா கூட்டுக்கு
அந்த டாடா ஏசி அந்த மாட்டை விரட்டுப்பா, அந்த மாட்டை விரட்டுங்க.
மாட்டுக்கு பரிசு போட முடியாது. எல்லாம் வெளியே கொள்ள கூட வெளியே போயா தம்பி.
கருப்பு சட்டை.
தம்பி அங்க போயா, வெளியில போயா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
டி எம் கணேசன் முன்னாள் தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு. இவருக்கு என்ன வேணும்? இந்த மயில கலைக்கு என்னதான் வேணும்னு தெரியலையே. பைக் வேணுமா? பைக் வேணா சொல்லு, அவுத்து உள்ள ஓட்டிட்டு கிளம்பு. உனக்கு தான் கொடுக்கும், உங்க கூட வந்த ஆளுங்கெல்லாம் கிடையாது. கிளம்பு கிளம்பு. உன் ஃப்ரெண்டு போயிட அப்புறம் பாரு, முன்னாடி பார்க்காம இருக்கா. வன்னியன் விடுதி ஜோதி தொண்டைமான் மாடு, மாட்டோட ஓனர் ரெண்டு பேருக்கு மேல வரக்கூடாது. கேபி கேட்டி ஒன்றிய பெருந்தில தங்கமணி வள்ளியம்மி பெரு
உள்ள நிக்கிற மாட்டுக்கு பழனி எம் கார்த்திகேயன் ஒன்றிய பெருந்தலைவர் வழங்கும் சில்வர் அண்டா, சில்வர் அண்டா. கொம்பை பிடிக்காதீங்க, கொம்பை பிடிக்காதீங்க.
கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத.
அரசடிப்பட்டி குமார் மாடு. ஆனா ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் மட்டும் இந்த வாங்க வாங்க பரிசு கொடுப்பாங்க. பாரம்பரிய மிக்க இந்த ஜல்லிக்கட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு பைக்கு. இளைஞர்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் நான் உதயநிதி வழங்கும் ரெண்டு இன்னொரு பைக், ரெண்டு பைக் இருக்கு. வன்னியன் விடுதி கிராமத்தார்கள் சார்பா ஒரு அண்டா. சூப்பர் மாடு. மாடு யாரு மாடு பேர்.